Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
நெல் மூட்டைகளை பாதுகாக்க தவறி வருவதால் ஒட்டுமொத்த தமிழக மக்களிடமும் திமுக அரசு எதிர்ப்பை சந்தித்துள்ளதாக பாஜக மாநில துணைத் தலைவர் KP ராமலிங்கம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நாமக்கலில் அவர் அளித்த பேட்டியை தற்போது நாம் பார்க்கலாம்.
அங்கங்கே இன்றைக்கு ஏராளமாக கிட்டத்தட்ட 1.5 லட்சம் டன்னுக்கு மேலே இன்றைக்கு நனைந்து முளைத்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. சாதாரண தார்பாலின் போடலாம், தார்பாலின் கூட வாங்கி கொடுக்காமல் அதை போட்டு மூடி வைக்காமல் மழை வருகிறது, வானிலை போட்டு சொல்கிறது, இதற்காக பேரிடர் மேலாண்மை, அதற்கென்று ஒரு IAS அதிகாரி அமுதா, அந்த அமுதாவுக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்க தெரியல. கரூர் நிகழ்ச்சிக்கு வந்து ஆளுங்கட்சியினுடைய ஊது ஊழலாக வந்து ஊதிக்கிட்டு போனாங்க. ஆக இது இன்றைக்கு இதெல்லாம் பார்க்கிற போது அங்கே உடனடியாக போய் அவர் நின்று எதிர்கட்சி தலைவரும் அதே போல் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளும் அங்கங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை சந்தித்து ஏற்பட்டிருக்கிற நிலைமைகளை பார்த்து இன்றைக்கு இதெல்லாம் தொலைக்காட்சிகளை காட்டி வருகிற போது ஒட்டுமொத்தமான மக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்ப்பை, நான் சமீபத்தில் வந்திருக்கிற எதிர்ப்பை சொல்லுவேன், ஒட்டுமொத்தமான எதிர்ப்பை திமுக சம்பாதித்துக் கொண்டே இருக்கிறார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.